அண்ணாமலை இப்படி செய்வாரு அப்படின்னு யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. கடங்காரனே வீடு தேடி வந்து அண்ணாமலைக்கும் இந்த 30 லட்ச ரூபாய் கடனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு அந்த பேப்பரை கிழிச்சு போட்டுட்டு எனக்கு வட்டி கூட வேணாம், முதல்ல கட்டுனா அது மனோஜ் தான் கட்டணும் அப்படின்னு மனோஜ் கிட்டையும் ரோஹிணி கிட்டையும் ஒரு பேப்பர்ல சைன் வாங்கிக்கிட்டு போறாங்க. அப்படி என்ன விஷயத்த நம்ம அண்ணாமலை செஞ்சாரு அப்படிங்கிறத இந்த ஸ்டோரியில பார்க்கலாம் வாங்க. இங்க பார்த்தா அண்ணாமலையை காணோன்னு எல்லாம் துடிச்சு போய் இருக்கும்போது திடீர்னு அண்ணாமலை வீட்டுக்கு வராங்க. அண்ணாமலை மட்டும் வர்றதும் இல்லாம கடங்காரனும் நேரா வீடு தேடி வராங்க. உடனே முத்து இருந்துகிட்டு, என்ன நீ தான் எங்க அப்பாவை கடத்தி வச்சிருக்கியா? அவர் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா? நேர்மைக்கும் உண்மைக்கும் உழைப்புக்கும் கட்டுப்பட்டவர். அவரை போய் இப்படி எல்லாம் பண்ணிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட ஈவி இறக்கமே இல்லையா அப்படின்னு திட்டுறாங்க. அப்ப பரசு இருந்துகிட்டு, இங்க பாருப்பா முத்து, அவர் ஒன்னும் உங்க அப்பாவை கடத்தி கொண்டு போகல, உங்க அப்பா தான் அவரை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லவும், என்ன மாமா சொல்றீங்க? இங்க பாருங்கப்பா, எதுக்கு இப்ப போய் இவரை கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு நடந்த விஷயம் எல்லாத்தையும் பரசு வந்தீங்கன்னா முத்து கிட்ட சொல்றாங்க. அதை கேட்டதும் முத்து, இங்க பாருங்கப்பா, எங்களை நீங்க ரொம்பவே படிக்க வச்சிருக்கீங்க, அதுவும் மனோஜ சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு படிக்க வச்சு நீங்க எங்களுக்கு தைரியத்தையும் உண்மையும் நேர்மை எப்படியா இருக்கணும், உழைச்சுதான் சம்பாதிக்கணும்னு எங்க எல்லாருக்கும் பாடம் சொல்லி கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்காக மத்தவங்க கிட்ட நீ கையேந்தி நிக்கிறது எங்கனால நினைச்சு கூட பார்க்க முடியலப்பா. நீ ஏன்பா போய் பாட்டியோட சொத்தெல்லாம் வித்து இவர்கிட்ட பணத்தை கொடுத்த அப்படின்னு சொல்லி முத்து கேக்குறாங்க. அப்பா உடனே அண்ணாமலை இருந்துகிட்டு, இங்க பாருப்பா முத்து, நான் பணத்தை எடுத்துக்கிட்டு போனேன் தான் அவர்கிட்ட, ஆனா என்னோட நேர்மையை பார்த்து அவரு நீங்க பணம் கொடுக்க வேண்டான்னு ரிட்டர்ன் என்கிட்டயே கொடுத்துட்டாருப்பா அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா சொல்றீங்க, இவரு அப்படி கொடுத்துட்டாரா? ஆமாப்பா அவர் கொடுத்துட்டாரு அப்படின்னு இங்க பாருங்க, இதுலதான் உங்க அப்பா 30 லட்சம் ரூபாய்க்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு, வேணும்னா இதை பாருங்கன்னு சொல்லி காட்டி அதை கிழிச்சு போட்டுறாங்க. என்ன கிழிச்சு போட்டாருன்னு எல்லாரும் சந்தோஷப்படும் போது எனக்கு உங்க அப்பா எவ்வளோ நேர்மையானவருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால அவருக்கும் இந்த கடனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடனை மொத்த கடனையும் மனோஜ் ஒரு ஆள் தான் எனக்கு கட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே கையெழுத்து போட்டு கொடுன்னு கேட்கும்போது மனோஜ் மலைக்கிறாரு. நான் எதுக்காக போட்டு கொடுக்கணும், அதான் எங்க அப்பா கொடுத்தாருல, அதையே வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டேங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் வாங்க மாட்டேன்ல சொல்லல, எனக்கு வந்து உங்க அப்பாவோட நேர்மை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, கொஞ்சம் பணம் கொடுத்துட்டேன், மீதி பணத்துக்கு நான் என்னை அடமானம் வச்சுக்கிறேன்னு அவர் சொன்ன வார்த்தை எனக்கு இன்னும் நெஞ்சையே பதறுது. ஒரு பெத்த பையனா இருந்துகிட்டு அவரோட பாசமும் அன்புமும் உனக்கு இன்னும் புரியாம இருக்கையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கப்புறமா முத்து கை தட்டி, இங்க பாருங்க சார், உங்களுக்கு தெரிஞ்சது கூட இவனுக்கு தெரியலன்னு சொல்லாதீங்க, அவன் எவ்வளோ பெரிய கில்லாடின்னு எனக்கு தான் தெரியும், எங்க அப்பாவை எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறான் தெரியுமாங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மேலையும் இவங்க தான் கட்டணும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க மனோஜ் ரோஹிணியை பார்க்கும்போது, விஜயா இருந்துக்கிட்டு, என்னடா அவளா கட்ட போறா, அவ மூஞ்சியை பாத்துக்கிட்டு இருக்க, முதல்ல கையெழுத்து போட்டு குடுறா அப்படின்னு சொல்லி சைன் வாங்கிக்கிட்டு கிளம்புறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க முத்து இருந்துகிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு, சார் உங்களை மாதிரி ஒருத்தரை நான் பார்த்ததே இல்லைங்க சார், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவரும் போயிட்டாரு. போனவரை மறுபடியும் முத்து கூப்பிடுறாங்க. சார் உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறேன் சார் அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா? இங்க பாருங்க சார், அந்த எதுக்கு நீங்க உங்களோட பணம் நீங்க வட்டி எதுக்கு இவன்ட்ட வாங்காம இருக்கீங்க, தாராளமா வட்டியும் முதலுமா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க சொல்றீங்க, ஒண்ணுமே புரியல. முத்து என்னப்பா என்னப்பா இப்படி சொல்ற அப்படின்னு அண்ணாமலை கேட்கும்போது, அப்பா இவன் நம்மளை ஏமாத்தி 30 லட்ச ரூபாய் அந்த பொண்ணுகிட்ட இருந்து வாங்கி அதுல தானப்பா ஷோரூம் ஆரம்பிச்சான். இப்ப அந்த ஷோரூமோட ரேட் எவ்வளோ? 50 லட்சம். இப்ப இவரு மனோஜ் பணத்தை கொடுக்கலைன்னா தாராளமா அந்த ஷோரூமை இவர் பேர்ல நம்ம எழுதி வச்சிடலாம், இதுதான் நம்ம மனோஜுக்கு கொடுக்கற பெஸ்ட் ஐடியா, இல்லைன்னு வச்சுக்கோங்க இவன் பணத்தை கொடுக்காம ஓடி போயிருவான் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு ரோஹிணி, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நாங்க கண்டிப்பா பணத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல உங்களை நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கையெழுத்து போட்டு வாங்கிக்கிட்டு போறாரு. கடன் கொடுக்க முடிஞ்சா கொடுத்துருங்க, கொடுக்க முடியலைன்னா அந்த ஷோரூமை எனக்கு கொடுத்துடணும்னு அவர் பத்திரத்துல கையெழுத்து வாங்கிக்கிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்க அவர் போனதுக்கு அப்புறம் மனோஜ், டேய் முத்து உனக்கெல்லாம் என்னடா தெரியும், அந்த ஷோரூம் எவ்வளோ பெரிய ரேட்டு தெரியுமா, ஐயோ என் ஷோரூமை போய் அவனுக்கு எழுதி கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லவும், இங்க பாருடா நான் ஒன்னும் எழுதி கொடுக்கல, உனக்கு ஒரு சவாலா இருக்கும், இல்லைன்னு வச்சுக்க நீ பணத்தை கொடுக்க மாட்டேன், இதுக்கும் எங்க அப்பாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, பணத்தை கொடுத்தா கொடுத்து உன் ஷோரூமா மீட்டுக்க, இல்லையா பணத்தை கொடுக்கல உன் ஷோரூமை அவர் எடுத்துட்டு போய்க்கிட்டோம், இப்ப எந்த பிரச்சனையும் வராது, படிச்சிருக்கல்லடா, ஒரு டிகிரிக்கு அப்பா உன்னை 7 டிகிரி படுக்க வச்சிருக்காரு, ஏன் உன்னால சம்பாதிக்க முடியாதா, திறமை கட்டவனை படிக்க வச்சு என்னப்பா புண்ணியம் அப்படின்னு முத்து சொல்றாங்க. உடனே இங்க ரோஹிணி இருந்துகிட்டு, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க முத்து, என் புருஷனுக்கு திறமை இல்லைன்னு அவர் உங்கள்கிட்ட சொன்னாரா, அவரை எப்படி பெரிய ஆள் ஆக்கி காட்டுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி சவால் விடுறாங்க. விஜயா இருந்துகிட்டு அவனை தெருவுல கொண்டு போய் விடாம எப்படியோ கடங்காரன் இல்லாமனாச்சும் ஆக்கி விடு, நீ கல்யாணம் பண்ணதும் பண்ண ராசி கெட்டவள, உன்னால என் புள்ளைக்கு எவ்வளோ பெரிய அவமானம், இருந்த ஷோரூமும் அங்க எழுதி கொடுத்துட்டான், அப்பா இதுக்கு மேல என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல, இங்க பாருங்க அவங்க அவங்களோட வாழ்க்கைய அவங்கவங்க பாத்துக்கங்கன்னு வெளியே அனுப்பி விட்டுறலாம், நீங்களும் நானும் இந்த வீட்டுல கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருக்கலாம், இவங்க இருந்துகிட்டு டெய்லியும் வாரத்துக்கு ஒரு பிரச்சனை மாசத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு கொண்டு வந்துடுறாங்க, அந்த பிரச்சனையெல்லாம் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல, ஏங்க நம்ம பிள்ளைங்க மட்டும் இப்படி இருக்காங்க, இவங்க எல்லாம் இப்படி இருப்பாங்கன்னு சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல, வாழ்க்கை சந்தோஷமா வாழணும்னு தான் நினைப்போம், ஆனா அந்த வாழ்க்கையே நம்மளுக்கு ஏடாகூடமா இருந்தா எப்படிங்க அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறமா இங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மீனா சொல்றாங்க, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, இந்த குடும்பம் பிரியக்கூடாதுன்னு நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நீங்க என்னடானா வீட்டை விட்டு வெளியே போக சொல்றீங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டிமா நீங்க எல்லாம் இந்த வீட்டுல இருந்து கடன் மேல கடன் ஒவ்வொருத்தரா கொண்டுட்டு வந்து எங்களை அசிங்கப்படுத்துறதுக்கு நாங்களாவே இந்த வீட்டை விட்டு போயிடலாம், அதுதான் எங்களுக்கும் கௌரவம் மரியாதை. இல்லைன்னு வச்சுக்க நாங்க தான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் அசிங்கப்பட்டு நிக்கணும். இதெல்லாம் எங்களுக்கு தேவையா? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, எனக்கு தெரியும் யாருக்கிட்ட எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு. உங்களாலதான் எங்க மான மரியாதை அத்தனையும் போகுதுடி. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பத்தை ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டீங்க, இப்ப நிம்மதியா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் இவங்களுக்கு மனசு ஒரு பக்கம் நோகுது. என்னடா இவங்க இப்படி பேசுறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இங்க முத்து பாத்தீங்கன்னா, அம்மா உங்களோட விருப்பம், எங்களை தனியா அனுப்பணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீட்டுல இருக்க எல்லாரையும் தனியா அனுப்பணும், மனோஜ் ரோஹிணியை தனியாவும் நீங்க ரெண்டு பேரும் மட்டும் இந்த வீட்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை இருந்துகிட்டு, விஜயா நீ கொஞ்சம் வாயை மூடுறியா, அதான் நான் போனேன் மறுபடியும் வந்துட்டேன்ல, இதுக்கப்புறமும் இவங்க கிட்ட நீ என்னத்தை சண்டை இழுத்துக்கிட்டு இருக்க, உன் வேலையை மட்டும் பாரு, அவங்களுக்கு எது தோணுதோ அதை செய்யட்டும், நீயானு பிரச்சனையில போய் மறுபடியும் மூக்க நுழைச்சுக்காத விஜயா, சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் எல்லா விதத்துலையும் நல்லது நடக்காது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கும். அதே பிரச்சனை தான் நம்ம பிள்ளைங்களுக்கும். சொத்து அப்பா இவனுக்கு நிறைய கொடுத்துருவாரோ இல்லை எனக்கு நிறைய கொடுத்துருவாரோன்னு ஒவ்வொருத்தவங்களும் சொத்து மேல காட்டுற அன்பும் மரியாதையும் பெத்தவங்க மேல காட்டுனா எவனும் கடன்காரனாவே இருக்க மாட்டான். ஆனா நம்ம பிள்ளைங்கள எவனுமே சொத்துக்கு ஆசைப்பட மாட்டான், மனோஜை தவிர. மனோஜ் ஏன் இப்படி இருக்கான்னு தெரியுதா? அவன் உன்னோட சேர்ந்தவன். அதான் நீ சொல்லுவியே என் வீடு என் வீடு என் காசு என் பணம் என்னோட வீடு என்னோட நகை அப்படின்னு, அதே மாதிரி தான் உன் புள்ளையும் இருக்கான். என்னோடது எனக்கானது எனக்கானதை கொடுத்துருங்க, அது மாதிரி தான் அவன் சொல்றான். இப்ப இருந்து புரிஞ்சுக்க, கொஞ்சம் கூட அறிவு கட்டத்தனமா இருந்தேன்னு வச்சுக்க அவ்வளவுதான். நீ சொல்றது எதுவுமே எனக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. ஒவ்வொன்றுக்கும் வாழ்க்கையில பல விஷயம் இருக்கும், எல்லாமே ஒரு நாள் சரியா போயிரும்னு நினைக்கலாம். ஆனா ஒவ்வொன்றும் அவங்கவங்க இஷ்டத்துக்கு மாறி நடந்துச்சுன்னு வச்சுக்க பல பேரு பல பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி இருக்கும். நான் சொல்றது புரியுதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்னங்க இப்ப போய் இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்க, யாருக்காகவும் நான் எதுவும் பண்ணது கிடையாதுங்க. அப்படி இருக்கும்போது லைஃப்ல நீங்க கொஞ்சம் கூட எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கிற மாதிரியே பண்ண மாட்டீங்க, எல்லாமே பிரச்சனையில கொண்டு போய் விடுற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே மனசாட்சி இருக்கா? யாராச்சும் ஏதாச்சும் ஒண்ணு சொன்னா அதை உடனே புடிச்சுக்கிட்டு வந்துட வேண்டியது. கடவுள் எங்களுக்கானதை எங்களுக்கு கொடுத்துருவாரு, நீங்க தயவு செஞ்சு எதுலமே தலையிடாம இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் இவங்களுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்குது. இல்ல எல்லாத்துக்கும் ஒரு விதத்துல நல்லதே நடந்தாலும் அது உங்களுக்கு மட்டும் எதுவும் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. இப்ப புரியுது, யாருக்காச்சும் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி எல்லாருமே ஒரு நாள் நல்ல முறையில தான் இருப்பாங்க. நீங்களும் அதே மாதிரி தான் நல்ல விஷயத்தோட இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். இல்ல மற்றவங்களை கெடுக்கணும், அவங்களோடது எப்பயுமே அவங்க நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, பின்னாடி பிரச்சனை உங்களுக்கு சரமாரியாக வந்து தாக்கும். யார் என்ன சொன்னாலும் அதை நீங்கள் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்கே முத்து இருந்துக்கிட்டு, அப்பா நான் அவங்கக்கிட்ட வேணா போய் பேசி பார்க்கட்டாம்ப்பா அப்படின்னதும், இனிமே என்னடா அங்கே போய் நீ பேச போற, எதுவுமே நீ போய் பேசினாலும் அங்கே நடக்க போகிறது கிடையாது, அவங்கவங்க வாழ்க்கையை இனிமே சரியா வாழுங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலையும் கிளம்புறாங்க. அப்ப விஜயா இருந்துக்கிட்டு மனோஜை தனியா கூப்பிட்டு, மனோஜ் இனிமே ரோஹிணிய உன்னோடதுல சேர்த்துக்காத, அவ எந்தெந்த விஷயத்த எப்படியெல்லாம் பண்ணணும்னு சுயநலமா யோசிக்கிறவ, ஒருவேளை உன்னை அப்பா அம்மா கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போனாலும் போயிருவ, அப்படிப்பட்ட ஆளுப்பா, அவளோட சேர்ந்து இருக்கிற உன் வாழ்க்கைய வேஸ்ட் பண்ணிக்காத, உனக்கு எல்லாமே நல்லதே நடக்கும், நீ யாரையும் கெட்டதை நினைக்காத, உனக்கு நல்லது நடக்கும், அதனால அவ பத்தியே நீ பேசாத, அவ என்ன சொல்றாளோ அதை கேட்காதப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை கேட்டதும் மனோஜ் இருந்துகிட்டு, அம்மா நான் என்னம்மா பண்ண போறேன், எல்லாமே ஒரு நாள் சரியாயிரும் தான் நானும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா இப்படியெல்லாம் வரும்னு நான் நினைக்கவே இல்லை. ரோஹிணி என்னம்மா உங்களை பண்ணுனா, அவளை பத்தி நீங்க தயவு செஞ்சு எதுவும் சொல்லாதீங்கம்மா, நானே அவளை மனசு ரொம்ப நோகடிச்சிட்டேன், நீங்களும் சொல்லி சொல்லி அவளை கஷ்டப்படுத்திடாதீங்க, ரோஹிணி தான் என்னோட உலகமே, அப்படி இருக்கும்போது ரோஹிணியை நீங்க ஏதாச்சும் சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும், ரோஹிணி ரொம்ப நல்லவமா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரோஹிணி ரொம்ப நல்லவ, நான் தான் உன்னை பெத்த தாய் கெட்டவளா? மனோஜ் நான் சொல்றது உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன், நான் சொல்றது புரிஞ்சுச்சுன்னா நீ உன் காதை மூடிக்கிட்டு கேளு, அதை விட்டுட்டு உன் பொண்டாட்டி நல்லவன்னு என்கிட்ட சர்டிபிகேட் கொடுக்காத, ரோஹிணி எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியாதா, நீ தான் நினைச்சுக்கிட்டு இருக்க அவ நல்லவ வல்லவன்னு, ஆனா அவளை பத்தி என்கிட்ட கேளு, எனக்கு தெரியும் கண்டிப்பா அவ எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்றாங்க. இதை எல்லாத்தையுமே கேட்டுட்டு அப்பா ரொம்ப நல்லவங்க, நீங்க எப்படியோ கடங்க அப்படின்னு மனோஜ் உள்ள போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ரோஹிணி இருந்துகிட்டு மனோஜோட தோலை தட்டி கொடுத்து, நீ ஒன்றும் கவலைப்படாத மனோஜ், அந்த ஷோரூமு அவ்வளோ சீக்கிரம் அவங்கள்ட்ட நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம், கண்டிப்பா அந்த ஷோரூமு நமக்கு வந்து சேரும், நமக்கான ஷோரூம் நம்மளை விட்டு போகுமா, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் பக்கம் நான் இருக்கேன், உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, யார் என்ன சொன்னாலும் சரி அந்த ஷோரூம் நீயும் நானும் சேர்ந்து நம்ம வாங்கிக்கலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றும் கவலைப்படலை, இருந்தாலும் என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ரொம்ப வேதனையாகவும் இருக்குது, எல்லாரும் எல்லா விதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் எனக்கானது எதுவுமே சரியாக கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணும்போது, உனக்கானதா எல்லாமே உனக்கானது தான், நீ நினச்சா எல்லாமே சரியாயிரும், நீ ஒன்றும் கவலைப்படாத, 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லாதவங்க எல்லாருமே நல்லா இருக்கும்போது உனக்கு என்ன ரோஹிணி, நீ ஒன்றும் கவலைப்படாத, மற்றவங்க மாதிரி உன்னை நான் விட்டுருவனா, நீ தான் எனக்கானவ, நீயும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து முயற்சி பண்ணணும்னா அந்த ஷோரூம் என்ன அது மாதிரி இன்னும் பல பிரான்ச் ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு மனோஜ் ரோஹிணி அவங்களாவே தேர்ந்துக்கிட்டு கடனை கட்டுற வழியை பார்க்குறாங்க. கடனை எப்படியாச்சும் கட்டியே தீரணும்னு ரோஹிணியும் மனோஜும் கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிறாங்க.